வணக்கம், big topic with Karthick MaayaKumar. C S K டீமுக்கு கான்வே வந்துட்டு தான் ஒரு தகவல் பரவிட்டு இருக்குல்ல, இதோட உண்மைத்தன்மையை பார்க்க போகிறோம். அது கூடவே நேற்றுக்கு நடந்த மேட்சுங்க, இதை பற்றியும் பேச போகிற நிகழ்ச்சிகள் போகலாம். இந்த ஃபோட்டோ இணையம் முழுக்க இந்த ஃபோட்டோ ட்ரெண்டிங் ஆகவே பல சிஎஸ்கே ஃபேன்ஸை நினச்சது, ஆஹா கான்வே உள்ளே வந்துட்டார், இதுக்கப்புறம் சிஎஸ்கேக்கு இருக்க அந்த ஓப்பனர்ஸ் பிரச்சனை இருக்குல்ல அது தீர்ந்துடும். ஏன்னா ரச்சின் கூட யாரை ஓப்பனிங் இறங்கி விட்டாலும் நிற்க மாட்டுது. ஒன்று ரச்சின் கூட இறங்குறவங்க உடனே அவுட் ஆயிடுறாங்க. அப்படி அவங்க அவுட் ஆகலைன்னா ரச்சின் நான் அவுட் ஆயிடுறேன்னு அவரும் அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. சிஎஸ்கே டீமுக்கு இருக்க மிகப்பெரிய குறையே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பவுலிங்கை விட ஒரு பெரிய குறைனா இந்த ஓப்பனிங்கை தான் சொல்லணும். கான்வே இருந்தப்ப ஓப்பனிங் வேற லெவலில் இருக்கும். ருத்ராஜ கான்வேவை சேர்ந்து பல மேட்சஸை முடிச்சு கொடுத்துருக்காங்க சிஎஸ்கேக்காக. அப்பேற்பட்ட கான்வேக்கு இந்த கை கட்டை விரல் இருக்குல்ல, அதில் காயம் ஏற்பட்டுச்சு. அதனால் இந்த முறை ஐபிஎல் வரை விளையாடுறது சந்தேகம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ரூல்ட் அவுட் அப்படின்னு தகவல் வெளியே வந்துருச்சு, இந்த வருஷம் ஐபிஎல் விளையாட மாட்டார் அப்படின்ட்டு. இந்த செய்தி வெளியாகிட்டு இருந்த அதே நேரம் சிஎஸ்கேவோட அஃபிஷியல் எக்ஸ் பக்கம் இருக்குல்ல, அதில் இந்த ஃபோட்டோவை பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கான்வே தான், ஓகேவா, ரியல் கான்வே தான் இருக்கிறது. நம்ம சென்னை சேப்பாக்கம் மைதானம் இருக்குல்ல, அங்கே தான். ஆனால் சிஎஸ்கே டீமுக்காக விளையாடுவாரான்னு கேட்டிங்கன்னா அதுதான் நடக்காதுன்னு நைன்டி நைன் பர்சன்ட் நான் நம்புகிறேன் மக்களே. எதுக்காகனா அவரோட கையை நல்லா உற்று பாருங்க, உங்களுக்கே உண்மை புரியும். கையில் ஃபுல்லாக சுற்றி வச்சுருப்பாங்க. அந்த காயம் பட்ட இடம்னு சொன்ன பார்த்தீங்களா, அது அந்த இடம் தாங்க எக்ஸாக்டாக. இந்த கட்டவரில் ஃபுல்லு மேலே ரோல் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து அந்த ஃபிங்கருக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு இன்ஜூரியான இடத்த காமிச்சபடியே தான் நம்ம கான்வே வெற்றி குறி காமிச்சிருக்காரு. ஸோ அவர் சென்னை வந்துட்டார், சிஎஸ்கே டீமோடு இணைஞ்சிட்டாரு. பட் ஐபிஎல் போட்டியில் விளையாடுறது இம்பாசிபிள் இந்த காயத்தோடு. சரி, வேற எதுக்காக ப்ரோ வந்திருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குங்க. இதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் மட்டும்தான் இருக்கணும். டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் நெருங்கி இருக்குல்ல, இதுக்காக இவர் தன்னை ரெடி பண்ணிக்கிறதுக்காக சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டோட உதவியை கோரியிருக்கார் போல இருக்கு. தகவல் இப்போ அப்படி தான் வெளியாக இருக்கு. ஸோ இவரை ரெடி பண்ணுற வேலையை சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கையில் எடுக்கிறாங்களாம். நீங்கள் ஐபிஎல் தான் விளையாடல, at least T twenty world கப்புக்குள்ளே நீங்கள் உடற்தகுதி பெற்று நல்லா போங்க அப்படின்ற மாதிரி எல்லா உதவிகளும் அவங்க செய்கிறதா தான் அந்த தரப்புலும் தகவல் வெளியாகிட்டு இருக்கு. ரொம்ப கிட்ட வந்துட்டார் கான்வே, விளையாடினா சிறப்பாக இருக்கும். ஆனால் எதிர்பார்க்கறது கொஞ்சம் சுயநலம் தான் ரசிகர்களுக்கு. என்ன பண்ணுறதுங்க, ஓப்பனிங் சரியா இல்லைன்றதுனாலே வர போகிற டீம்லாம் அடிச்சு புழகுறாங்க சிஎஸ்கேவை. கான்வே மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தா எவ்வளோ பெரிய கிஃப்டாக இருந்திருக்கும் நம்மளுக்கு. மிஸ் பண்ணிட்டோம். இவ்வளோ கிட்ட சேப்பாக்கு வரைக்கும் அவர் வந்தோம், அவரை மிஸ் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம எம்எஸ் தோனியை பற்றி நம்ம ஹசி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. எம்எஸ் தோனியோட வெறிபிடிச்ச ஃபேன்ஸ்லாம் இதை அப்படியே ஆமோதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். தோனியோட கிரிக்கெட் வாழ்க்கை இருக்குல்ல, இப்போ நல்லா பெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு பாருங்க இது வரைக்கும். இது அப்படியே இன்னும் தொடர்ந்து போகணும். அவருக்குன்னு மாறுபட்ட வியூகங்களை ஒவ்வொரு டீமோட பவுலர்ஸை வகுக்கிறாங்க அப்படின்றாரு. அதாவது வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான், அந்த விஷயத்த அவர் இங்கே சொல்கிறாரு.
சிறந்த ஃபினிஷராக தோனி இன்னும் திகழறாருங்க. ஏன்னா எந்த டீம் என்ன பவுலிங் ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணாலும் சரி, தோனி நின்று அடிச்சு பொழகுறாரு. அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் ஃபார்மில் இருக்காரு. இவருக்குன்னு தனி வியூகம் அமைக்கிறதுக்கும் இப்போ வரைக்கும் பல அணிகள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஹசி சொல்கிறாருங்க. எம்எஸ் தோனி அவர்கள் புகழ் பாடுறது ரசிகர்களுக்கு திகட்டுமா என்ன? ஓகே, அடுத்தபடியாக நம்ம விராட் கோலி சார்ந்த ஒரு அப்டேட் தான். இந்த ஒரு மூமெண்ட்டை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. விராட் கோலி ஐபிஎல்ல விளையாடுறாரு அப்படின்னாலே ஏதாவது ஒரு சம்பவமாச்சும் தரமான சம்பவமாக பதிவாயிடும். பல வருஷம் கழிச்சு நாம் அந்த நினைவிலே வச்சிருப்போம். அது போல ஒரு சம்பவம் தான் இது. போன ஐபிஎல் எடிஷனில் விராட் கோலிக்கு கம்பீருக்கும் முட்டிக்கிட்ட விஷயம் அப்போ பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இப்போ வந்தீங்கன்னா இந்த மேட்ச் தாங்க. இந்த சமீபத்தில் ஆர்சிபி வர்சஸ் கேகேஆர் மேட்ச் நடந்துச்சு பாருங்க. ஒரு பெரிய இமாலய இலக்கை ஆர்சிபி அதில் சேஸ் பண்ணாங்க, டூ ஹண்ட்ரட் ரன்ஸுக்கு மேலே. ஓகேவா, சேஸ் பண்ணி போகிற அந்த டைமில் ஒரு குரூஷியல் ஓப்பனிங் டைமில் விராட் கோலியோட விக்கெட் விழுந்துடும். ஆக்சுவலாக கிரீஸுக்கு வெளியே கோலி நிற்கிறாரு, அதுவும் இல்லாமல் வேஸ்ட்டுக்கு கீழே தான் பால் வந்து டிப் ஆகுது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி இதை நோ பால் இல்லைன்னு அம்பையர் சொல்லிட்டாங்க. கோலியோட அந்த பழைய கோப மூமெண்ட் இருக்குல்ல, அதை இங்கே பார்க்க முடிஞ்சுது. கோலி ஒத்துக்கிட்ட உடனே வரல, ஏன்னா தேர்ட் அம்பயர் வரைக்கும் பார்த்துட்டு சொன்னாங்க. இருந்தாலும் கோலி ஒத்துக்கவே இல்லையோ, இவ்வளோ தூரம் வருது நோ பால் இல்லையா அப்படின்ட்டு மனுஷன் சம கடுப்பாயிட்டு, ஏன்னா விக்கெட்டை விட்டார், ஹர்ஷித் கேட்ச் கொடுத்துருப்பாரு. இதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்து வந்த கோலி அங்கேருந்த ரெண்டு கால நடுவர்கிட்டே போயிட்டு முறைக்க ஆரம்பிச்சிருவாருங்க. இது பாருங்க ஹீட்டப்பான மூமெண்ட்டு. அவர் ஆச்சா பூச்சான்னு கத்த ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் புலம்பிட்டு அங்கேருந்து வருவார். க்ளவ் இருக்குல்ல, அதை கழட்டிட்டு இந்த பவுண்டரி என்ன தாண்டதுமே அதை தூக்கி வீசி எரிஞ்சு ஒரு மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக கோலியை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா ஆர்சிபிக்கு இதுக்கப்புறம் வர ஒரு ஒரு மேட்சும் முக்கியமான மேட்ச்னு தான் இந்த மேட்ச் ஆரம்பிச்சது. ஒரு மேட்ச்சில் தோத்தாலும் ரொம்ப கஷ்டம் டோர்னமெண்ட்டில் இருக்கிறதுன்னு. அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான மேட்ச்சில் இது போல் விக்கெட்டை விடவே ஒரு கட்டத்தில் எங்கே எதிரொலிச்சதுன்னா ஒரு ரன் வித்தியாசத்தில் கேகேஆர் ஜெயிச்சிடுச்சு, ஆர்சிபி தோத்துருச்சு அந்த மேட்ச்சில். சரி, இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த மேட்ச் சார்ந்து ஆர்சிபி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அடுத்த மேட்ச்சில் வெற்றி எதிர்பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஷாக்கிங்கான அப்டேட்டுங்க. நம்ம விராட் கோலிக்கு அவரோட போட்டி சம்பளத்தில் இருந்து ஐம்பது சதவீதம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. ஐபிஎல்ல ரீசெண்ட் டைமாக நிறைய அபராதங்கள் விதிக்கப்பட்டுருக்கு. அது பெரும்பாலும் அந்தந்த டீம்ஸோட கேப்டன்ஸ்க்காக தான் இருக்கும். எதுக்காக? ஸ்லோ ஓவர் ரேட்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஐபிஎல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்குல்ல, ஒரு பிளேயர் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்ற ஒழுங்கு விதிமுறைகள், இதை கோலி மீறிட்டாரு. இவர் இது போல வந்து அம்பையர்ஸ் கிட்ட பிஹேவ் பண்ணிருக்கூடாது சொல்லிட்டு ஐம்பது சதவீதம் அபராதமாக விதிச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்கன்னு போய் சொல்கிறதுங்க? ஏன்னா ஆடுறவங்களுக்கு தான் தெரியும் அந்த எமோஷன். ஆர்சிபி ஒரு முறை கூட கப் அடிக்கல அடிக்கல அடிக்கலைன்னா அடிக்க ஒன்றுமே. சரி, ஓகே, ரைட்டு. நேற்று நடந்த மேட்ச் இருக்குல்ல, அதை பற்றி இப்போ பேசுவோம். எம்ஐ வர்சஸ் ஆர்ஆர். இந்த மேட்ச் நல்லா விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல் தான் போச்சு மும்பை ஆடுற வரைக்கும் பேட்டிங்கில். அதுக்கப்புறம் ராஜஸ்தான் முழுக்க முழுக்க அந்த மேட்சை தன்வசப்படுத்திட்டாங்க. மும்பை டீமோட விக்கெட்ஸை விடுற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இதையெல்லாம் பார்க்கறதுக்காக மேட்ச் பார்த்தாங்கன்னு தான் சொல்லணும். முதல்ல பேட் பண்ண மும்பை அணி ஒன்பது விக்கெட்ஸ் இழந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்ஸை குவிச்சுது. ஸோ நூற்றி எண்பது ரன்ஸை எடுத்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் டார்கெட் செட் பண்ணப்பட்டுச்சு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு. அவங்க வந்தாங்க, பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்லேயே மேட்சை முடிச்சிட்டாங்க. அது எத்தனை விக்கெட்ஸ் இழந்தாங்க தெரியுமா? ஒரே ஒரு விக்கெட்டுங்க. ராஜஸ்தான் இழந்தது ஒரே ஒரு விக்கெட்டு.
மொத்தமாக நூற்றி எண்பத்தி மூணு ரன்ஸை அடித்து மேட்சை ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. அவ்வளோ ஈஸியான விக்டரியாக அமைஞ்சிருச்சு. ஒன்பது விக்கெட் வித்தியாச வெற்றினா சும்மாவா? ஹர்திக்கு நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல. நான் தொடர்ந்து தோல்வியில் திரும்ப சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல ஒரு பெரிய பின்னாடி இருந்துச்சு, அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்தாங்க எம்ஐ. இப்போ திரும்ப தொடர் தோல்விகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் விதை போடுறது சிஎஸ்கேவாக தான் இருக்குது எம்ஐக்கு எதிராக. என்னத்தை சொல்கிறது, கர்மாவான்னு தெரியல. அந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு ஹார்திக் கிட்டே கேட்டாங்க, தோல்வி அடைஞ்ச பற்றி உங்களோட கருத்து அப்படின்ட்டு. ஹார்திக் அப்போ என்னென்னலாம் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை போட்டு உடச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். மனசில் இருந்த ஆதங்கத்தெல்லாம் போட்டு உடச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனால் யாரை சொல்கிறாரு என்னன்றது எனக்கு தெரிஞ்ச அவருக்கே சொல்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு சில விஷயங்கள். மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்ஸ் கிட்ட குறைகள் இருக்குன்னு ஒத்துக்கிட்டு இருக்காரு ஓப்பனாக. அதை சரி பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணணும் அப்படின்றாரு. அவங்கன்னு மட்டும் இல்லை, தானும் தான். அதுவும் இங்கே கிளியராக சொல்லிடலாம். நான் என்னோட பிளேயர்ஸை எப்போவுமே பேக் பண்ணுவேன். நான் அப்பேற்பட்ட ஒரு கேப்டன் தான். சில போட்டிகளில் சரியாக ஆடலைன்ற காரணத்துக்காக உடனே நான் அந்த பிளேயரை டீம் விட்டு தூக்கிடலாம் மாட்டேன். அடிக்கடி இப்படி ஒரு பிளேயரை பிளேயரை மாற்றிக்கிட்டே இருக்காங்களே, ஒரு ஒரு பிளேயரியா இந்த மேட்ச் நல்லா ஆடுனா நீ இருப்ப, அடுத்த மேட்ச்சில் சொதப்பினா நீ காலி வெளியே அப்படின்ட்டு. இது போல் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் இந்த அளவுக்கு தாங்க என் டீமை பேக் பண்ணுவேன், அவ்வளோ சீக்கிரம் யாரையும் விட்டுற மாட்டேன். இந்த மேட்சை பற்றி சொல்லணும் அப்படின்னா, எங்கள் டீமோட பவுலிங்காக இருக்கட்டும் ஃபீல்டிங்காக இருக்கட்டும் நல்லா இல்லைங்க, மோசமாக இருந்துச்சு அப்படின்ட்டு ஹார்திக்கே ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ப்ரோ, ஒரு டூ ஹண்ட்ரட் ரன்ஸுக்கு மேலே மும்பை அணி அடிக்கலாமே, அப்படி ஒரு கடப்பார பேட்டிங் லைனப் ஆச்சு. ஆனால் அவங்க எப்படி இவ்வளோ தூரம் கம்மியாக ரன்ஸை சேர்த்து இந்த மேட்ச்சில் தோற்றுருக்கான்னு கேட்டிங்கன்னா, அது காரணம் சந்தீப் தான். இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி மக்களே, நம்ம சந்தீப்போட ஸ்டோரிலாம். நேற்றுக்கு மேட்ச்சில் ஆட்ட நாயகன் வேற யாரும் இல்லை, நம்ம சந்தீப் சர்மா தான். நான்கு ஓவர்ஸ் பவுல் பண்ணி பதினெட்டு ரன்ஸை மட்டும் விட்டு கொடுத்து அஞ்சு விக்கெட்ஸை தூக்கியிருக்காரு. ஃபைவ் ஃபோர் அந்த மேட்ச்சில். மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு நம்ம சந்தீப் என்ன சொன்னார், ஆக்சுவலாக நான் ஏலத்தில் விலை போகவே இல்லைங்க, ஆக்ஷனில் என்னை யாருமே எடுக்கல நம்பி. இப்போ நான் வந்தது கூட இன்னொரு பிளேயர் ஆடி இருக்கணும், அவர் இல்லைன்றதுனால என்ன உள்ள தூக்கி போட்டாங்க. ஸோ நான் ஆடுற ஒவ்வொரு போட்டியுமே இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு போனஸ் தாங்க அப்படின்னு இருக்காரு. யாரையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுன்னு பொதுவாக சொல்லுவோல, கிளியர் கட்டாக இங்கே உணர்த்தப்பட்டிருக்கு. நேற்றைக்கு மேட்சோட ஆரம்பத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது, மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. ஒன்றும் இல்லை, ஜெய்ஸ்வால் தன்னோட ரோல் மாடல் இருக்கார்ல ரோஹித் சர்மா அவர்கள், இவர் கூட கான்வர்சேட் பண்ணுற மாதிரியும் ஹக் பண்ணுற மாதிரி சில காட்சிகள். ரோஹித் அவர்களை பயங்கரமாக பாராட்டினாருங்க ஜெய்ஸ்வாலை. ஏன்னா நேற்றுக்கு மேட்ச்சில் ஜெய்ஸ்வால் சதம் செஞ்சுரி அடிச்சிருக்கா அப்படி, ஐபிஎல்ல செஞ்சுரி, அதுவும் ரொம்ப கம்மியான வயசுல ரெண்டு முறை ஐபிஎல்ல சதங்களை பதிவு பண்ணவர் அப்படின்ற பெரிய பெருமை நம்ம ஜெய்ஸ்வாலுக்கு வந்திருக்கு. வேற யாருமே அதை பண்ணலங்க. நேற்று மேட்ச்ல நம்ம ஜெய்ஸ்வால் அறுபதே பந்துகளில் நூற்று நான்கு ரன்ஸ், not out வேற, நின்று விளையாடி மேட்சை முடிச்சு கொடுத்துருந்தாரு. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த கெஸ்டரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரோஹித் இந்த மேட்ச்சில் தோல்வி அடைந்த சார்ந்து அவர் ஃபீல் பண்ணுறதை விட ஜெய்ஸ்வால் ஃபார்மில் இப்படி இருக்கார்ல, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நெருங்கி இருக்க அந்த நேரத்தில், இதை நினச்சி நம்ம ரோஹித் சந்தோஷம் தான் படுவார்.
என்னோட அசம்ஷன் ஜெய்ஸ்வால் கண்டிப்பாக அந்த ஸ்குவாடில் இருப்பாருன்னு நம்புகிறேன். பாப்பா மக்களை வெயிட் பண்ணி. இந்த டோர்னமெண்ட்டில் ஜெய்ஸ்வாலோட பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லணும். மொதல் ஏழு ஆட்டங்களில் நூற்றி இருபத்தி ஒரு ரன்ஸை மட்டும் தான் குவிச்சிருந்தார் மொத்தமாக சேர்த்து. நேற்றுக்கு நடந்த மேட்ச் எட்டாவது மேட்சுங்க. இந்த ராஜஸ்தானோட எட்டாவது மேட்ச்சில் மும்பைக்கு எதிராக சதத்தை பதிவு பண்ணியிருக்காரு. கம்பேக்னா இப்படி இருக்கணும். எனக்கு வாய்ப்பு தந்த சங்ககரா சாருக்கும் கேப்டன் சஞ்சுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்னு நேற்றைக்கு அவர் பயங்கரமாக நெகிழ்ச்சியாகவே பேசியிருந்தார். ஏன்னா ஒரு பிளேயரை பேக் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான், நல்ல பிளேயராக இருந்தால் மட்டும் சொல்கிறேன், பேக் பண்ணிட்டே இருந்தால் மட்டும் தான் ஒரு கட்டத்தில் முக்கியமான போட்டிகளை அவங்க நமக்காக பயங்கரமாக ஆடி கொடுப்பாங்க. அதை தான் சஞ்சு ஒரு கேப்டனாக இருந்து பண்ணியிருக்காரு. அதோட விளைவு த சதம். டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தடுத்த அப்டேட்ஸும் கொடுத்துறேன்னு. நம்ம தாதா கங்குலி இருக்கார்ல, அவர் என்ன சொல்கிறார் இப்போது, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் ரோஹித்தும் கோலியும் தான் ஓப்பன் பண்ணணும், ஓப்பனிங் பேட்டர்ஸாக களமிறங்கணும். நாம் இப்போ என்ன நினைப்போம், சரி ரைட்டு, கோலி பொறுமையாக தட்டி தட்டி ஆடுவார், நம்ம ரோஹித்து அடிச்சு பொழப்பார் அப்படின்ட்டு. ஆனால் கங்குலி என்ன சொல்கிறா, அப்படி கோலியால் நாற்பதே பந்துகளில் சதத்தை அடிக்க முடியும், அவ்வளோ ஒரு கேப்பபிலிட்டி அவருக்கு இருக்கிறதா கங்குலி பாராட்டியிருக்காரு. இதே கங்குலி சார்ந்து தான் கோலியை பேஸ் பண்ணி கான்ட்ரவர்சி கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். கோலி ஆதங்கப்பட்டு வீடியோலாம் போட்டார் பாருங்க. அவ்வளோ பெரிய கிரிக்கெட் பிளேயர் அவ்வளோ சீக்கிரம் ஆதங்கப்பட்டு வீடியோஸ்லாம் வெளியிட மாட்டாங்க. ஆனால் கோலி பண்ணார் அந்த வேலையை, அப்படி முட்டிக்கிட்டு நின்றுச்சு. ஆனால் இப்போ அதே கங்குலி சார் தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கா. அப்படி உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேதுல. சரி ஓகே, எனக்கு இங்கே ஒரு டவுட் வந்துச்சுங்க. நாம இதுக்கு முன்னாடி அசியூம் பண்ணது ரோஹித்தும் ஜெய்ஸ்வாலும் மேபி ஓப்பன் பண்ணலாம், பேக்கப் ஓப்பனராக இவர் இருக்கார்ல நம்ம சுப்மன் கில், அவர் கூட டீமில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் கங்குலி பாய் சொல்கிறது இதெல்லாத்த விட பெரிய விஷயமா இருக்குது. ரோஹித் கோலி ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறங்குங்க, அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க பார்த்துப்பான்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. நல்ல இன்புட்டில் தான் ஆக்சுவலாக. இதுக்கு மத்தியில் வந்தே மாத்திரம் இந்த ஒரு இந்தியர்களோட உயிர் மூச்சான வார்த்தைகள் இருக்குல்ல, இது ஒலிக்கிற மாதிரி நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட ப்ரோமோ இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. வேற எதுக்காக இல்லை, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இருக்குல்ல, இதை முன்னிட்டு தான் இந்த ப்ரோமோ வெளியிட்டிருக்காங்க. அது நிறையலாம் இல்லைங்க, ஐந்தே ஐந்து கீ பிளேயர்ஸ் இருக்காங்களே அவங்கள பேஸ் பண்ணி தான் இந்த ப்ரோமோ முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டிருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலியில் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஜட்டுவை காட்டுறாங்க, சூரியகுமார் யாதவை காட்டுறாங்க, ஹர்திகை காட்டுறாங்க, கடைசியாக ப்ரோமோ முடிகிற இடம் நம்ம ரோஹித் கிட்ட. ஸோ அந்த ப்ரோமோ வச்சு நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இந்த ஐந்து பேர் உள்ள கேரண்டியாக உள்ளே வந்துருவாங்க ஸ்குவாடில். மற்றவங்க யாருன்றதான் இதுக்கப்புறம் தெரியுமே. ரைட்டு, எனக்கு ஒரு மன ஆதங்கம் இருக்குது மக்களே. டேலண்ட்டை மதிக்கிற எல்லாருக்குமே அந்த மன ஆதங்கம் இருக்கும் ஐபிஎல் சார்ந்து. சஹல் இருக்கார்ல, நம்ம யுஸ்வேந்திர சஹல், இவர் இது வரைக்கும் ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் போட்டியில் கூட விளையாண்டதே கிடையாது. ஆனால் இந்தியாவுக்காக அதிக டி டுவெண்ட்டி விக்கெட்ஸை எடுத்தது பார்த்தீங்கன்னா சர்வதேச அரங்கில் சஹல் தான். முரண்பாடாக இருக்குல்ல, ஒரு ஒரு முறை நடந்துக்கிட்டு இருக்குங்க இது. இது என்னத்தை சொல்கிறது? நேற்றுக்கு மேட்சில் கூட சொல்கிற உதாரணத்துக்கு எம்ஐ டீமோட பிளேயர் நபி இருக்கார்ல, முகமது நபி, சூப்பராக விளையாடிட்டு இருந்தார். ஒரு இடத்துல இவர் நின்னாலே டீமோட ஸ்கோரை இரநூறு ரன்ஸுக்கு மேலே தாண்டி கொண்டு போகிறான்ற மாதிரி ஆடிட்டு இருந்தார். பதினேழு பந்தில் இருபத்தி மூணு ரன்ஸு டேக் ஆஃப் ஆகிற டைமு கரெக்டாக இப்போ சஹல் உள்ளே வந்தாருங்க. வந்து நபியை அலேக்கா தூக்கிட்டு விக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தார். இந்த விக்கெட்டு தான் சஹல் ஐபிஎல் எடுக்கிற இரநூறாவது விக்கெட்டு. அதில் என்ன பெரிய சாதனைனா, ஐபிஎல்ல வேறு எந்த ஒரு பவுலருமே இரநூறு விக்கெட்ஸை எடுத்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் பவுலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சஹல் தான். ஆனால் அப்பேற்பட்ட சஹல் இது வரைக்கும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆனதே கிடையாது. இதை ஏன் அழுத்தி சொல்கிறேன்னா, வேர்ல்டு கப் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, அதில் சஹல் பேர் இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். வாய்ப்பு கிடைக்கலாம்னு ஒருத்தரை பற்றி பேசிட்டோம். அடுத்து நான்லாம் உலக கோப்பைக்கு வரமாட்டேன், என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. அதை பற்றி இப்போ ஓப்பன் பண்ணிடுறேன்னு சுனில் நரேனுங்க. கம்பீர் பக்கத்தில் இருந்தாலே போதும் நரேன் பயங்கரமாக பொழப்பார் போல இருக்குது. ஒரு பக்கம் பேட்டிங்லேயும் சரி, பவுலிங் பர்ஃபார்மன்ஸில் பின்னி எடுப்பார் போல இருக்குது. அப்படிதான் இருக்குது இந்த எடிஷனில். மனுஷன் என்ன அடி அடிச்சுன்னுக்கிறாரு, சமீபத்தில் செஞ்சுரியில் போட்டாரு பார்த்துருப்பீங்களே. அப்பேற்பட்ட இந்த நரேனை இந்த வெஸ்ட் இண்டீஸ் டீமோட கேப்டன் இருக்கார்ல பவல், அவர் இன்னும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காராம். கிட்டத்தட்ட பன்னெண்டு மாசமா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காராம். ப்ளீஸ் வந்து நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்காக விளையாடுங்க, புரியுது நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டை சொல்லிட்டீங்க, ஆனால் வந்து நீங்கள் விளையாண்டீங்கன்னா நம்ம டீம் கப்படிக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காராம். ஆனால் நரேன் இன்னும் போகவே இல்லையாங்க. இந்த விஷயம் பெருசாக மாற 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 இவரோட காதுக்கே விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ நரேன் என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணியிருக்காரு? ஆமாம், என்கிட்ட நிறைய பேரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்காக விளையாடு அப்படின்ட்டு. ஆனால் அந்த கதவை நான் ஏற்கனவே மூடிட்டேன். சர்வதேச கிரிக்கெட்டில் நான் திரும்ப விளையாடவே மாட்டேன். இருந்தாலும் என்னோட டீம் பிளேயர்ஸ் இருக்காங்களே, வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ், அவங்கள நான் ஆதரிக்கிற சப்போர்ட் பண்ணுறேன். போங்க கோப்பை அடிச்சுட்டு வாங்க, என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு இருக்காருங்க. யார் என்று தெரிகிறதா? ஐபிஎல்னு வந்துட்டாலே தோனியை பற்றியும் கோலியை பற்றியும் ரோஹித் சர்மா பற்றியும் நம்ம முகமது ஷமி, பும்ரா இவங்களை பற்றிலாம் ஆகா ஓகோன்னு பேசுவோம். மற்றவங்களாம் அடுத்தடுத்த லெவலில் வச்சு பார்ப்போம். ஆனால் இப்போ எல்லாரையும் பேச வச்சுட்டு இருக்கவர் இவர் தாங்க, பேட் கமின்ஸு. எஸ்ஆர்ஹெச் டீம் எடுத்திருக்க விஸ்வரூபம் இருக்கே, எப்பப்பப்பப்பா. இந்த ஒரு கேப்டன் உள்ளே வந்தார், கூட ஹெட்டு வேற வந்தா அப்படி, ஏற்கனவே கிளாஸ்ன்னு வேற உள்ள கடப்பாறையாக இருக்காரா, முடிஞ்சு போயிடுச்சு. இந்த டீம் இப்போ அசுர பலத்தில் இருக்குங்க. அப்பேற்பட்ட டீமோட பிளேயர்ஸ்லாம் நடிகர் மகேஷ் பாபு இருக்கார்ல, அவரை மீட் பண்ணியிருக்காங்க. இது ஷூட்டாக என்னவோ தெரில சம்திங், இது அங்கெல்லாம் மீட் பண்ணியிருக்காங்க. நல்லா பேட் கமின்ஸ் அவரோட தோளில் கையை போட்டு சிரிச்ச முகத்தோடு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருக்காரு. இங்கே மட்டும் இல்லை, ஆன் ஃபீல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் இந்த பயங்கரமாக பதட்டப்படுறது அதெல்லாம் இல்லை, கேஷுவலாக வந்து அடிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ ஹைதராபாத் டீமை சேர்ந்தவங்க மகேஷ் பாபு மீட் பண்ணுறது இப்போ அவரோட ஃபேன்ஸுக்கு மத்தியில் பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பேட் கமின்ஸ் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருங்க, நான் அதையும் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக சைலண்ட் பண்ணுவேன்னு சொல்லி தான் ட்ரெண்ட் ஆனா அப்படி வேர்ல்டு கப் அப்போ. இப்போ அதே பேட் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் தான், இங்கே இருக்க ரசிகர்கள் தான்.
எங்கே நாங்கள் விளையாடினாலும் அங்கே எங்களுக்கு சப்போர்ட் கிடச்சிட்டே இருக்குது. எங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த டீம் ஐபிஎல் விளையாடினாலும் அங்கே அவங்களுக்கு சப்போர்ட் கிடச்சிட்டே இருக்குது அந்த கிரவுண்ட்ஸில். உலகத்தில் வேறு எங்கேயுமே இப்படிலாம் நான் பார்த்தது இல்லைங்க. இப்படி ரசிகர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயர் சொல்லியிருக்காரு. என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு என்ன நாள்? csk vs lsg மோதுற நாள். அதுவும் சேப்பாக்கில். ஆல்ரெடி கடைசியாக நம்ம தோல்வி அடைஞ்ச போட்டி பார்த்தீங்கன்னா இதே லக்னோ அணிக்கு எதிராக தான். இப்போ நாம் பழி தீர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு நம்மளோட சேப்பாக்கில், அதுவும் நம்மளோட கோட்டை. ஸோ இந்த மேட்சில் யார் ஜெயிப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க மக்களே? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.